இயேசு கிறிஸ்துவின் மாறாத இன்ப நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். நாம் வாழ்கிற உலகத்திலே இன்றைக்கு நாம் கேட்காத பார்க்காத காரியங்கள் நம் கண்ணுக்கு முன்பாகவே நடக்கிறது. யுத்தங்களையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். பூகம்பங்கள், எரிமலை குழம்புகள், பெருவெள்ளத்தின் சத்தங்கள், இப்படி தேவன் சொன்ன அடையாளம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தேவன் நமக்கு எச்சரிக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த கால வேளையில் அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு நாம் மனம் திரும்பும் பொழுது தேவன் நம்மை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். நாம் எதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோமானால் வேதம் சொல்லுகிறது. பிலிப்பியன் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது வேதம் சொல், நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், சுன்னத்துக்காரருக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் இந்த உலகம் இருண்டு கொண்டிருக்கிறபடினாலே விசுவாசத்தை கடைபிடித்திருக்கிற நானும் நீங்களும், வேதத்தை நாம் வாசித்து தெய்வ சமூகத்தில் காத்திருக்கிற நானும் நீங்களும் கர்த்தருடைய சமூகத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதை குறித்து தான் கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களை சொல்லியிருக்கிறார். முதலாவதாய் நாம் எதிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு அநேகர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால் நாம் விழாமல் இருப்பதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அநேகருக்குள்ள ஓவர் கான்ஃபிடென்ஸ், என்னை முடியும், யாரும் எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, என்னை யாரும் தள்ள முடியாது என்கிற ஒரு விசுவாசத்திலே ஒரு அற்பமான காரியத்திலே இன்றைக்கு இருக்கிறவர்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், நாம் எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியான பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி சுற்றித் திரிகிறதான சிங்கம் நம்மை விழச் செய்துவிடும். ஆகவேதான் நாம் விசுவாசத்திலும் தேவனுடைய சபையிலும் அபிஷேகத்திலும் தேவனுடைய வார்த்தையிலும் ஜெபத்திலும் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மை எச்சரிக்கையாக இருக்க செய்கிறார். நாம் விழாமல் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்கிற. ஆண்டவரே, எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிவிடக்கூடாது. தெய்வ பிள்ளையே, நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அநேக காரியங்கள் உண்டு. தெய்வ சமூகத்தில் அமர்ந்திருந்து அவருடைய பாதத்தில் உட்கார்ந்திருந்து அவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய கால்கள் சறுக்காதபடிக்கு கர்த்தர் நம்மை காத்துக் கொள்ளுவார். நாம் விழாதபடிக்கு காக்கிறவர் கர்த்தராகிய ஆண்டவர். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, எதற்காக நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமாம்? கர்த்தரை நாம் மறவாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உபாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டிலே வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தர் செய்த நன்மைகளை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். எப்படியெல்லாம் நம்மை அழைத்து கொண்டு வந்தார், எகிப்து என்கிற உலகத்தில் நம்மை எப்படியெல்லாம் வேறு பிரித்து கொண்டு வந்தார், நம்முடைய ஜீவியத்தில் எத்தனையோ காரியத்திலே கர்த்தர் நம்மை அழைத்து கொண்டு வந்தாரே, அது அவருடைய கிருபை அல்லவா? சிந்தித்து பாருங்கள். ஆகவேதான் நமக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை மறக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையில தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு மாபெரும் கிருபை என்னவென்றால், நாம் எச்சரிக்கையாக இருந்து நம்முடைய கிறிஸ்துவ ஜீவியத்தை காத்துக்கொள்ளணும். எப்பொழுது எந்த நிமிஷத்திலே சத்துரு சாத்தான் வந்து நம்மை விழச் செய்வான் என்பது நமக்கு தெரியாது. ஆகவே வேத வசனத்தின் மூலமாக, அபிஷேகத்தின் மூலமாக, ஜெப ஜெபத்தின் மூலமாகவும் நம்முடைய வாழ்க்கையை நாம் இறுக கட்டிக்கொள்ள வேண்டும். தேவனே சார்ந்திருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்திலே மாத்திரம் காத்திருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விழாமல் காத்துக் கொள்ளுவேன். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையில கர்த்தர் கொடுக்கிற ஒரு மாபெரும் கிருபை அதுதான். நம்மை விழாமல் காக்கிறவர் கர்த்தர். எதற்கென்றால் நாம் கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ காரியங்கள் நமக்கு உதவி செய்திருக்கிறார். நம்மை இம்மட்டும் நடத்தி வந்தவர் கர்த்தர். நமக்கு இவ்வளவு சுகபலனை கொடுத்தவர் கர்த்தர். ஏனென்றால் உன்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக கர்த்தர் எல்லாம் செய்திருக்கிறபடினாலே நாம் எச்சரிக்கையாக இருந்து நம்முடைய ஜீவியத்தை நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த இருண்ட பள்ளத்தாக்கிலே கர்த்தாவே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். தாவீதின் அனுபவம் அதுதான். நான் மரணநிழலின் பள்ளத்தாக்கு நடந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். தேவரீர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். தேவன் மாத்திரமே நம்மோடு இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் விழாமல் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் ராஜாதி ராஜாவும் தேவாதி தேவனுமாக இருக்கிற எங்கள் கர்த்தரே, எங்கள் ஆண்டவராய் இயேசுவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, நாங்கள் ஒருவேளை பெருமையாகவோ எங்களால் முடியும் என்றோ நாங்கள் எங்கள் சுயபலத்தை நம்பி நிற்காதபடி உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஏனென்றால் நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதிருக்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது ஐயா. அப்படியாய் கர்த்தாவே, நாங்கள் நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். நீ செய்த நன்மைகளை மறவாதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். இந்த காலை பொழுதிலே நாங்கள் உம்மை இன்னும் அதிகமாய் அறிந்து எங்கள் காலையில் உண்மையில் நிறுத்த எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.